நம்மளை எது இயக்குது அப்படின்னா நம்மளுடைய சூட்சமும் இப்படி சூட்சமான ஒரு எனர்ஜி சென்டர்ஸ், பிசிக்கல் கிடையாது, அது வந்து ஒரு எனர்ஜி சென்டரா இருக்கக்கூடிய அந்த 7 சக்கரங்கள் தான் நம்மளை ஒவ்வொரு நகர்றதுக்கும் வந்து நகரத்துக்கு யூஸ் ஆகுது. அந்த 7 சக்கரங்களோட பிரதிபலிப்பை தான் நம்ம ஆறான்னு சொல்லுவோம். அப்ப 7 சக்கரங்களுக்கும் பேலன்ஸா ஓடுதா இல்ல இம்பேலன்ஸா இருக்கா அப்படின்னு நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த 7 சக்கரங்களுக்கும் 7 வண்ணங்கள் சம்பந்தப்படுது. அதாவது என்னன்னா, சில பேர் போனா எனக்கு இந்த வீட்டுல வந்து தூக்கமே வரதில்லைன்றவாங்க, கம்ப்ளைண்ட் இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க ரூம்ல வந்து ஏதாவது வார்ம் கலர் கொடுத்து வச்சிருந்தாலும் கண்டிப்பா தூக்கம் வராது. அப்ப கலருக்கும் என் தூக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னா இருக்கு. அப்ப கூல் கலர்ஸ் போட்டா போதும். இது எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னா, இந்த கூல் கலர்ஸ் நம்ம சக்கராவோட லிங்க் ஆகுது. சக்கராவோட லிங்க் ஆகி ஹார்மோன்ஸோட சேர்ந்து என்சைம்ஸோட சேர்ந்து நமக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வரதுக்கான மிக முக்கியமான ரீசன் இருக்கு. அப்ப ரெட்டுனா அப்பிடைட் இன்க்ரீஸ் பண்ணும். அதனாலதான் சிவப்பு விரிப்பு கம்பள வரவேற்புன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் எல்லோ கலர் அடிச்சிருப்பாங்க. ஏன்னா எங்க இருந்து பார்த்தாலும் ஓ இது school bus yellow, college bus yellow, auto yellow, டாக்ஸில yellow இருக்கு அப்படின்னா இது பப்ளிக் போறது. அப்போ எங்க இருந்தாலும் நம்ம கண்களுக்கு உடனடியா ரியாக்ட் ஆகக்கூடிய கலர் எல்லோ. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி எல்லா நாடுகள்லயும் இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது ஹியூமன் சைக்காலஜி மட்டும் கிடையாது, ஹியூமனோட பிரெயினுக்கு இருக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டில இருந்து எல்லாமே இந்த கலர்ஸ் டிசைட் பண்ணுது. அனைத்து sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நிறங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரதிபலிப்பை கொடுக்குது, நம்மளுடைய உடல் அளவுல எவ்வளவு பெரிய மாறுதலை ஏற்படுது, அதே மாதிரி நம்மளுடைய மனதளவுல எவ்வளவு பெரிய மாறுதலை ஏற்படுது அப்படின்றத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா புற விஷயங்கள், எல்லா வெளி விஷயங்களை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சு எக்ஸ்பர்ட்டா இருக்கிறோம். ஒரு போனை பத்தி கேட்டா நம்ம சொல்லுவோம், ஒரு டிவியை பத்தி கேட்டா நம்ம சொல்லுவோம், இல்ல வந்து என்ன டெக்னாலஜி வந்தாலும் அதை தெரிந்து முழுவதும் சொல்லக்கூடிய ஆற்றல், அதுல கான்சென்ட்ரேஷன் ரொம்ப பண்றோம். ஆனா நம்ம உடல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை பற்றியான வந்து புரிதல் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல. நம்ம உடல்ல என்னென்ன உறுப்புகள் இருக்கு, எப்படி அது ரியாக்ட் பண்ணுது, எப்படி வேலை பார்க்குது, அதனால என்ன பிரச்சனைகள் வரும், அந்த விஷயங்கள். நம்ம உடல்ல சக்கரங்கள்னு இருக்கு, அது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பாங்கன்னு தெரியாது. அப்ப இந்த தியானத்துல இருக்கிறவங்க இவங்கெல்லாம் தான் அந்த சக்கராசை பத்தி நல்லா தெரியும். இல்ல ரெய்கி ஹீலிங் படிச்சவங்க, பிராணிக்கு படிக்கிறவங்க, இல்ல அக்குபஞ்சர் சயின்ஸ் படிக்கிறவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் ஓ உடல்ல வந்து இந்த மாதிரி ஆதார சக்கரங்கள் இருக்கு அப்படின்னு தெரியுமே தவிர பேஷன்ஸா இருக்கக்கூடிய பொதுவான மக்களுக்கு தெரியறது இல்ல. அப்ப நம்மளை எது இயக்குது அப்படின்னா நம்மளுடைய சூட்சமும் இப்படி சூட்சமான ஒரு எனர்ஜி சென்டர்ஸ், பிசிக்கல் கிடையாது, அது வந்து ஒரு எனர்ஜி சென்டரா இருக்கக்கூடிய அந்த 7 சக்கரங்கள் தான் நம்மளை ஒவ்வொரு நகர்றதுக்கும் வந்து நகரத்துக்கு யூஸ் ஆகுது. அந்த 7 சக்கரங்களோட பிரதிபலிப்பை தான் நம்ம ஆறான்னு சொல்லுவோம். அப்ப 7 சக்கரங்களுக்கும் பேலன்ஸா ஓடுதா இல்ல இம்பேலன்ஸா இருக்கா அப்படின்னு நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த 7 சக்கரங்களுக்கும் 7 வண்ணங்கள் சம்பந்தப்படுது, 7 கலர்ஸ் வந்து 7 சக்கராவோட கனெக்ட் ஆகுது. இப்ப மூலாதார chakra அப்படின்னா ரெட் கனெக்ட் ஆகுது, சுவாதிஷ்டானா ஆரஞ்சு, மணிப்பூரகானா எல்லோ, அப்புறம் வந்து அநாகதா அப்படின்னா உங்களுக்கு கிரீன், விசுத்தா அப்படின்னா ஸ்கை ப்ளூ, ஆக்ஞா அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்பிள், அப்புறம் வந்து சகசிராரா அப்படின்னா அது வந்து இண்டிகோ இப்படின்னு சொல்லி 7 சக்கரங்களுக்கு 7 வண்ணங்களாக நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். அப்போ இந்த கலர்ஸ் என்பது இப்போ நம்ம கலர்ல எல்லாம் நிறைய தெராப்பி பண்றாங்க, கலர்ஸ் யூஸ் பண்ணா நம்ம பாடி ஹீல் ஆயிடும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பண்ணிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் இயர்லியஸ்ட் மெடிசன், அதாவது மனித இனம் தோன்றி மனிதனுக்கு ஒரு சிக்கல் வரும்பொழுது முதல்ல அவன் பயன்படுத்தின ஒரு ஏன்ஷியன்ட் மெத்தட் என்ன அப்படின்னா நிறங்கள் தான் அவனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி கொடுத்திருக்கு. எதன் மூலியமாக? சூரிய வெளிச்சத்துல இருந்து. நீ என்ன பாடியில பிரச்சனை வந்தாலும் ஆரம்பத்துல பாருங்க, அவங்க சூரியன் முன்னாடி போய் நின்னாங்கன்னா அந்த காலையில சூரியன் வரக்கூடிய கதிர்கள் மேலப்படுது அப்படின்னா அந்த கதிர்கள் என்ன கலர் இருக்கும்னா அந்த விப்யோகம்னு சொல்லக்கூடிய 7 வண்ணங்கள் தான். அதுல போய் நம்ம நிற்கும் பொழுது நம்ம பாடியில எந்த chakra இம்பேலன்ஸா இருக்கோ அதுக்கு என்ன நிறங்கள் தேவைப்படுதோ அந்த நிறத்தை சூரிய கதிர்கள்ல இருந்து உள்ள இழுத்துக்கிறதுக்கு தான் அந்த மெத்தட். அதை தான் நம்ம சூரிய நமஸ்காரம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சம்பிரதாயம் வச்சிருந்தோம். சூரிய நமஸ்காரம்னா தினமும் காலையில ஒரு நேரத்துல போய் எந்திரிச்சு நின்று அதுல நின்னுட்டு நம்ம வரும்போது நம்ம பாடி எனர்ஜியா மாறிடும். அப்ப நம்ம அதுல நின்று நம்ம உடம்பு டயர்டா இருந்துச்சுன்னா நம்ம ஒழுங்கா அந்த கதிர்களை கிரகிக்கல அப்படின்னு அர்த்தம். அப்ப தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ண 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 என்ன ஆகும்னா நம்மளோட பாடியோட எனர்ஜி, நம்மளோட மைண்டோட எனர்ஜி, நம்மளோட ஆன்மாவோட எனர்ஜி எல்லாமே ஹீல் ஆகிறது தான் இந்த சூரிய நமஸ்காரம்ன்றத கான்செப்ட். இப்போ இயர்லியஸ்ட் மெடிசன் என்னன்னா கலர்ஸ் தான். அப்போ இந்த கலர்ஸ் வந்து எனக்கு எல்லா சக்கரமும் பேலன்ஸ் பண்ணும் அப்படின்னா என்ன நடக்கும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில பேர் வந்து ஒரே கலர் ரூம்லயே உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு எல்லோ கலர் ரூம்லயே உட்காந்துட்டு இருக்காங்க, அடிக்கடி எல்லோலயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த மணிப்பூரக chakra டீஆக்டிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க முழு நேரம் எல்லோல இருக்காங்க, வேற கலர்ஸ் அவங்க கண்களை பார்க்கல. இந்த கலர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா கண்களால தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? கலர்ஸை கண்களால பார்க்கும்போது அது பிரெயினோட கனெக்ட் ஆகிறதுக்கு நிறைய உடனே பிரெயினோட கன்வெர்ட் ஆகி அந்த ஒரு இண்டிகேஷன் என்ன ஆகும்னா நம்ம ஹார்மோன்ஸ்ல இருந்து நம்மளோட என்சைம்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள் மாறுதல் ஆகும். அப்ப பாருங்க, நம்ம கண்கள்ல பார்க்கக்கூடிய நிறங்கள் நமக்கு என்ன மாதிரி அலர்ட், ஒரு நிறங்கள் போய் பிரெயின்ல பதிவாகி அந்த பிரெயின்ல இருந்து நம்ம பாடியில இருக்க ஹார்மோன்ஸ் என்சைம்ஸை எப்படி வேணா பேலன்ஸ் ஆக்கவும் முடியும், இம்பேலன்ஸ் ஆக்கவும் முடியும். இதெல்லாம் நமக்கு தெரியலடா கலர்ல என்ன இருக்கு அப்படின்ட்டு. சோ இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ பசியே எடுக்கலைங்க, எடுக்கிறது இல்லைங்க ஒழுங்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருந்தீங்கன்னா பாருங்க, கொஞ்ச நேரம் சிகப்பு நிறத்தை வந்து ஒரு 15-20 மினிட்ஸ் ரெட் கலரை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பசி ஆகும்னா ரெட் கலரை பார்த்தா எப்படி பசி ஆகும்? அப்ப ரெட் கலர் கண்கள் வழியாக அந்த கலர் நமக்கு பிரெயினுக்கு போய் அது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஹார்மோனஸை, அதாவது பசியை தூண்டக்கூடிய அந்த ஹார்மோன்ஸை வந்து அது ட்ரிகர் பண்ணி அதன் மூலியமாக அந்த ரெட் கலர் வந்து அப்பிடைட் அப்படின்னு சொல்லக்கூடிய பசியை தூண்டக்கூடிய ஒரு நிறம். இது ஒண்ணு. இதே மாதிரி வந்து நீங்க ஒரு எல்லோல போய் உட்கார்றீங்க அப்படின்னா, எல்லோ கலர்லயே இருக்கீங்க அப்படின்னா அந்த கலர் வந்து நமக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் கொடுக்குது? இப்போ ஆரஞ்சுல இருக்கீங்கன்னா ஒரு கிரியேட்டிவிட்டியை கொடுக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ளூல இருந்தீங்கன்னா ஒரு பீஸ், ஒரு அமைதியான ஒரு சூழலை ஒரு ப்ளூ வந்து கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதே நீங்க வந்து கிரீன்ல பாக்குறீங்க, அடிக்கடி கிரீன் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த கிரீன்ன்றது என்னன்னா ஹீலிங் கெப்பாசிட்டி.
இப்போ 7 நிறங்கள் இருக்கு இல்லையா? Violet, indigo, blue, yellow, orange, red, green, ரெட்டுன்னு உங்களுக்கு வந்து 7 நிறங்கள் இருக்கு. இதுல கிரீன்ற சென்டர். இந்த கிரீன் என்னன்னா ஹீலிங். கிரீனுக்கு மேல இருக்கிறதெல்லாம் கூலிங் கலர்ஸ், கிரீனுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் வார்ம் கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும் போது கூட அந்த கலர்ஸ் வந்து நமக்கு நிறைய விஷயத்துல சேஞ்சஸ் கொடுக்கும். அதாவது என்னன்னா, சில பேர் போனா எனக்கு இந்த வீட்டுல வந்து தூக்கமே வரதில்லைன்றவாங்க, கம்ப்ளைண்ட் இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க ரூம்ல வந்து ஏதாவது வார்ம் கலர் கொடுத்து வச்சிருந்தாலும் கண்டிப்பா தூக்கம் வராது. அப்ப கலருக்கும் என் தூக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னா இருக்கு. அப்ப கூல் கலர்ஸ் போட்டா போதும். இது எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னா, இந்த கூல் கலர்ஸ் நம்ம சக்கராவோட லிங்க் ஆகுது. சக்கராவோட லிங்க் ஆகி ஹார்மோன்ஸோட சேர்ந்து என்சைம்ஸோட சேர்ந்து நமக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வரதுக்கான மிக முக்கியமான ரீசன் இருக்கு. அப்ப ரெட்டுனா அப்பிடைட் இன்க்ரீஸ் பண்ணும். அதனாலதான் சிவப்பு விரிப்பு கம்பள வரவேற்புன்னு சொல்லுவாங்க. ரெட் கார்பெட் welcome தான் சொல்லுவாங்க. எந்த ஊர்ல விருந்து நடந்தாலும் சிவப்பு கலர் கம்பளத்தை போட, ஏன் ப்ளூ பச்சை போடலாலும் ஏன் போட மாட்டாங்க. இப்ப நான் கிரீன் சொன்னேன் இல்லையா, அது ஹீலிங் கெப்பாசிட்டி இருக்கு, பாடி ஹீல் ஆயிடும். ஏன்னா நிறைய மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனையில கிரீன் கலர்ல வந்து பெட்ஷீட்ஸ், பில்லோ கவர்ஸ் எல்லாமே ஸ்கிரீன்ஸ் எல்லாம் கிரீன்லயே இருக்கும். ஏன் எவ்வளவு கலர்ஸ் இருக்கு, ஏன் கிரீன் போட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா அந்த கிரீனுக்கு ஹீலிங் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய தனியார் மருத்துவமனையில பாத்தீங்கன்னா சில மருத்துவமனையில கிரீன் போட்டிருக்காங்க. சில பேர் வந்து அவங்க யூனிக்னஸை காமிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்கை ப்ளூ கலர்ல தான் அவங்க பெட்ஷீட்ஸ் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த கிரீன், அந்த கிரீனுக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்கை ப்ளூ, அதுக்கு மேல இருக்கக்கூடிய பர்பிள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹீலிங் கெப்பாசிட்டிக்கான கலர்ஸ். ஆனா அதுல பெஸ்ட் வந்து கிரீன் அப்படின்னு சொல்லலாம் ஹீலிங் கெப்பாசிட்டிக்கு. ஸோ அந்த மாதிரி நிறங்கள்லாம் நமக்கு வந்து chakra பேஸ் பண்ணி தான் இந்த நிறங்கள்லாம் நமக்கு ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரே நிறத்தையே பார்க்கும்பொழுது அந்த chakra வந்து டீஆக்டிவேட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்க chakras வந்து செக் பண்றீங்க. இப்போ வந்து மணிபூரக chakra வந்து இங்க இம்பேலன்ஸா இருக்கு, அதை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நிறைய வந்து ரொம்ப கஷ்டமான காம்ப்ளிகேட்டடான நான் மெடிடேஷன் பண்ணா எனக்கு சரியாயிடுமா, இல்ல வந்து நான் இதுக்கு என்ன பண்ணணும், எனக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க, இப்படி எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. ஒண்ணும் இல்ல, ரொம்ப சிம்பிள். எந்த chakra உங்களுக்கு இம்பேலன்ஸ்ன்னு தெரியுதோ அதுக்கான நிறங்களை மட்டும் நம்ம கொஞ்ச நாளைக்கு அதிகமா பார்க்க ஆரம்பிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அநாகத chakra எனக்கு வந்து இம்பேலன்ஸா இருக்கு அப்படின்னா, அப்ப அநாகத chakra அப்படின்னா பாத்தீங்கன்னா கிரீன் கலர். அப்ப கிரீன் கலரை நீங்க அதிக நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தா போதும், பார்த்துட்டே இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த chakra வந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்க ஐயா, எனக்கு வந்து chakra பேலன்ஸ்லயே இருக்கணும், இம்பேலன்ஸே ஆகக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணலாம்னா நம்ம இருக்கக்கூடிய ரூம்ல 7 நிறங்கள்ல ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸ், ஏதாவது ஒரு பிக்சர்ஸ், ஏதாவது ஒரு பிளாங்க் இது ஸ்கிரீன்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து ஏதாவது இமேஜஸா இருக்கட்டும், இல்ல நீங்க போன்ல கூட பாத்தீங்கன்னா 7 கலரும் தெரிகிற மாதிரி நீங்க வந்து பார்க்கணும். அதுக்காக தான் வந்து நீங்க பேலன்ஸா இருக்கணும்னா 7 கலர்ஸ் நம்மளோட ரூம்ல இருக்கணும். இப்ப நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹேண்ட் கர்ச்சீஃபோ, இல்ல யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பாட்டில், யூஸ் பண்ணக்கூடிய பென்னா இருக்கலாம், இல்ல நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது கையில கயரா கட்டலாம், இல்ல வாட்சா இருக்கலாம். அந்த 7 நிறங்கள் சொல்லக்கூடிய அந்த violet, indigo, blue, yellow, red, orange, green இருக்கு இல்லையா, இந்த 7 நிறங்களும் நம்மளுடைய ரூம்ல, ஆபீஸ் ரூம்ல இருந்தாலும் சரி, நீங்க எங்க ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அது உங்க சக்கராவை பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கான ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தட். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். இதை தான் நம்ம வந்து எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். அப்போ இந்த மாதிரி நம்ம பேலன்ஸா வச்சிருக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம பாடிக்கு வந்து எந்த ஒரு உடல் ரீதியான எந்த ஒரு பிரச்சனையும் மன ரீதியான எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இப்போ இன்னொரு நீங்க நிறைய டெஸ்ட் பண்ணலாம். இப்போ நீங்க ஒரு ரூம்ல இருந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ரூமோட ப்ளூ கலர் அப்படின்னா நீங்க ஒரு வேளை ஆக்டிவா இருக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்டு வந்து டல்லா இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க சில விஷயத்தை உணரலாம். இதே நீங்க ரெண்டு பேரும் எல்லோ ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்டு ஆக்டிவா இருக்கா, நீங்க டல்லா இருக்கீங்க அப்படின்னா அப்ப ஏதோ ஒரு வைப்ரேஷன் மாறுது. இப்போ நீங்க வந்து கிரீன் கலர் ரூமுக்கு போறீங்க, இப்ப ரெண்டு பேருமே ஆக்டிவா இருக்கீங்க அப்படின்னா நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்ல வேற ஒரு கலர் ரூமுக்கு போறீங்க, ஆனா ரெண்டு பேரும் டயர்டாகி தூங்கிடுறீங்க அப்படின்னாலும் இதை தெரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போ நிறங்கள் என்பது வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பங்களிப்பு. நம்மளுடைய கிரியேட்டிவிட்டியா இருந்தாலும், நம்மளோட மைண்டா இருந்தாலும், நம்மளோட ஆறாவா இருந்தாலும், நம்மளுடைய ஆன்மாவா இருந்தாலும், நம்மளுடைய பாடியோட பஞ்சபூத சக்திக்கு தொடர்பான எல்லா உள்ளுறுப்புகளுக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸ் வந்து கனெக்டட்ல இருக்கு. ஸோ அப்ப நம்ம இந்த 7 கலர்ஸ் நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ யூஸ் பண்றோமோ அதே மாதிரி 7 கலர்ஸ் நம்ம மேல அந்த நமக்கு இயற்கையா கிடைக்கிறது வந்து சூரியன்ல இருந்து கிடைக்குது. ஸோ அப்ப நம்ம அந்த காலையில இந்த சூரிய நமஸ்காரம் அந்த ஒரு விஷயத்த நம்ம திருப்பி டெய்லி ஒரு 10-15 மினிட்ஸ் போய் நில்லுங்க. நீங்க தனியா அதுக்காக ஸ்பெஷலைஸ்டா இதை கத்துக்கணுமா அதை கத்துக்கணுமா இப்படி நிக்கணுமா இந்த மந்திரங்கள் சொல்லணுமா அப்படின்ற ஒரு ஈடுபாடு கூட வேணாம். அந்த நேரம் வந்து ஒரு 10 to 15 minutes நம்ம நிக்கிறோம் அப்படின்னா நமக்கு எது இம்பேலன்ஸா இருந்தாலும் பேலன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை நம்ம குடிக்கும் பொழுது நம்ம chakra இம்பேலன்ஸா இருக்கு, பேலன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நிறங்கள் என்பது அதுதான் ஆறா, அதுதான் லைட்டு. ஸோ அப்போ ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு உணர்த்துது. அதனாலதான் நம்ம வந்து இப்போ சிக்னல்ஸ்ல இப்போ நிறைய நம்ம எல்லோ கலர் யூஸ் பண்றோம் இல்லையா? இப்போ எல்லோ கலர் யூஸ் பண்றது இல்ல, நீங்க எவ்வளோ லட்ச கலர் இருந்தாலும் உங்களை கண்ணை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியக்கூடிய கலர் வந்து எல்லோ கலர். அதை தான் நம்ம வந்து அடிச்சு, அதாவது மஞ்சள் கலர் அடிச்சாவே அது வந்து நம்ம கிண்டல் பண்ணுவோம் இல்லையா? இது வந்து ஒரு நம்ம நிறைய விஷயங்களை சொல்லி கிண்டல் பண்ணுவோம். மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை போட்டு வந்தா ஒரு மாதிரி சொல்லுவோம். ஏன் அப்படின்னா எத்தனை லட்ச நிறங்கள் இருந்தாலும் மஞ்சள் என்பது உடனடியாக நம்ம அது வந்து நம்ம பிரெயினுக்கு வந்து ஈஸியா வந்து நம்ம கண்கள்ல இருந்து பிரெயினுக்கு ஈஸியா ரொம்ப ஃபாஸ்டா இங்க இருந்து ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகுறது வந்து அந்த எல்லோ கலரோட தன்மை. அதனாலதான் பாத்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் எல்லோ கலர் அடிச்சிருப்பாங்க. ஏன்னா எங்க இருந்து பார்த்தாலும் ஓ இது school bus yellow, college bus yellow, auto yellow, டாக்ஸில yellow இருக்கு அப்படின்னா இது பப்ளிக் போறது. அப்போ எங்க இருந்தாலும் நம்ம கண்களுக்கு உடனடியா ரியாக்ட் ஆகக்கூடிய கலர் எல்லோ. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி எல்லா நாடுகள்லயும் இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது ஹியூமன் சைக்காலஜி மட்டும் கிடையாது, ஹியூமனோட பிரெயினுக்கு இருக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டில இருந்து எல்லாமே இந்த கலர்ஸ் டிசைட் பண்ணுது. ஸோ இதெல்லாம் கலர்ஸ்ல வரக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ நான் பிளாக் அண்ட் ஒயிட்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளாக் அண்ட் ஒயிட் நீங்க கலர்ஸா எடுத்துக்கிறீங்களா அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட்டை கலர்ஸா எடுத்துக்காதீங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ன்றது நியூட்ரல். இது பிளாக் போட்டிருக்குன்னா இது நியூட்ரல்ல தான் வரும், ஒயிட்னா நியூட்ரல் தான், அந்த கலர் நம்ம சொல்லக்கூடாது. அப்போ இதுக்கு தன்மை என்பது வேற. ஸோ எல்லா நிறங்களையும் உள்ளடிக்கிறது வந்து கருப்பு, எல்லா நிறங்களையும் வெளிப்படுத்துவது வந்து வெள்ளை, அவ்வளவுதான். ஸோ அப்ப அதை விட்டுட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டை விட்டுட்டு நீங்க மற்ற கலர்ஸ்ல ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். எல்லா கலர்ஸும் நீங்க பாக்குற மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய chakra பேலன்ஸா இருக்கும். chakra பேலன்ஸா இருந்தா உங்க ஆரா நல்லாவே வைடா வந்து ஆராவை இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி, மகிழ்ச்சி.